ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்கிற அந்த ஹேர் ஆயிலோடைய மெத்தடை நீங்கள் எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்த வைத்திய புக்கிலேருந்து நான் எடுத்தேன். நான் அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இதோடைய பயன்கள் எனக்கு எப்படி வந்து கிடச்சிதுன்னு சொல்லிட்டும் நான் உங்களுக்கு பின்னாடி நான் சொல்கிறேன். நான் முதல் இந்த வீடியோவில் நான் முதல் வந்து எப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த புக்கில் என்ன மெத்தட் இருந்ததோ அந்த மெத்தட் மாதிரியே நான் செஞ்சேன். அதுக்கு எனக்கு நல்லாவே ரிசல்ட் தெரிஞ்சது. வாங்க வீடியோவை பார்க்கலாம். நான் நல்லா வந்து பார்த்திங்கன்னா கற்றாழையை வந்து நல்ல கற்றாழை நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா கனமான ஒரு கற்றாழையாக எடுத்துக்கிட்டேன். அதோடைய முன்பக்கமும் பின்பக்கமும் கட் பண்ணி எடுத்துட்டு நடுப்பகுதியை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். அந்த பகுதியில் உள்ள ரெண்டு பக்கம் உள்ள முட்களையும் நான் எடுத்துட்டு அதில் உள்ள ஜெல் பகுதியை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன் நீங்கள் இதில் பார்த்து அதே போல் கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பகுதியில் நான் பச்சை பயிரும் மற்றொரு பகுதியில் வெந்தயமும் வச்சுருக்கேன். நீங்கள் இல்லை நான் ஒவ்வொரு கற்றாழையிலையும் தனித்தனியாக வச்சுக்கிறேன்னு சொன்னீங்கன்னா அது மிகையாகாது. ஏன்னா இந்த வெந்தயமும் கற்றாழையும் இந்த பச்சை பயிரும் மூன்றுமே வந்து நம்மளுடைய முடியை நல்ல ஆரோக்கியமாகவும் நீளமாகவும் வளர்றதுக்கு அதற்கு ஒரு நல்ல ஒரு வழிமுறையை தான் இந்த போல் நம்ம செய்யணும். மற்றொரு கற்றாழையை அதே போல் வந்து கட் பண்ணி அதை மூடி போல் மூடவும். இதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே விட்டு தான் அப்படியே கொட்டிடும். அதனால் நம்ம ஒரு நூலை வச்சு இதை வந்து நல்லா டைட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா டைட் பண்ணிவிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக இதை ஊறணும். இந்த கற்றாழையோட ஜெல்லோட வந்து பார்த்திங்கன்னா இதில் நீர் பசை நீரோட நீர் பசை அதிகமாக இருக்கிறதுனால இதில் இருக்கிற வெந்தயமும் கற்றாழையோட ஜெல்லும் பச்சை பயிரும் நல்லா அந்த ஜெல்லோட நல்லா வந்து ஊறும். நீங்கள் குறைவான அளவே நீங்கள் வந்து பச்சை பயிரையும் வெந்தயம் போட்டுக்கோங்க. இல்லை அந்த கற்றாழைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த பச்சை பயிரையும் வெந்தயத்தையும் சேர்த்துக்கோங்க. இதை நான் எப்படி கட்டியிருக்கேன் பாருங்கள், அதே போல் கட்டிட்டு இது ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கணுங்க. ஒரே ஒரு நைட்டு மட்டும் தாங்க ஊற வைக்கணும், மற்ற நான் நம்ம ஊற வைக்கக்கூடாது. இது இரவு நேரத்தில் மட்டும்தான் ஊறணும், பகல் நேரத்தில் ஊற வைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், ஒரு நைட்டு ஊறிட்டு மறுநாள் நான் காலையில் பார்க்குறேன். நான் உண்மையாகவே வந்து வியக்க தந்த விஷயம் வந்து என்னென்னா, நம்ம தண்ணியில் ஊறினா கூட இது போல் வந்து நம்மளுக்கு மசையாதுங்க. பாருங்கள், உங்கள் கண்ணு முன்னாடி தான் நான் மசிச்சு காட்டுறேன். இது நல்லா ஊறி நல்லா வெள்ளமே வந்து வெளியே வந்துடுச்சு. இப்போ இந்த கற்றாழையை வந்து பற்றி உள்ள கட்டியிருக்க நூலை நம்ம அகற்றிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மணம் இருக்குங்க. இந்த கற்றாழையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம போட்ட வந்து பச்சை பயிரும் சரி, வெந்தயமும் சரி, கற்றாழையும் சரி, இது எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு நல்ல ஒரு நறுமணத்தை வந்து கொடுக்குதுங்க.
இப்போ இது எல்லாத்தையும் பொறுமையாக ரிமூவ் பண்ணி நீங்கள் உள்ளே பார்க்கும்போது நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அந்த ஜெல்லுன்னு சொல்லிட்டு அந்த கற்றாழையில் இருக்கும் இல்லையா, அது சுத்தமாக கிடையாதுங்க. அது எல்லாமே நீராக மாறி நம்ம நல்லாவே ஊறி இருக்குங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு வந்து ப அந்த பயிரும் நல்லா வந்து நல்லா வந்து ஊறி நல்லா பெரிதாகவே வந்து இருக்குங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைத்து எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் அந்த கற்றாழையும் சேர்த்து போடுங்க. அந்த பச்சையான பகுதியை விட்டுட்டு உள்ளே இருக்க அந்த ஜெல் பகுதியை மட்டும் சீவிட்டு இது போல் நம்மளுக்கு வருங்க. இப்போது நம்ம தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கணுங்க. எந்த விதமான தேங்காய் எண்ணெய் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. செக்கில் ஆட்டின எண்ணெயாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பேக்கெட்டாக வாங்கி நீங்கள் பண்ணாலும் சரிங்க. நான் ஒரு அரை லிட்ரு எண்ணெயை மட்டும் நான் எடுத்துக்கிறேங்க. வெதுவெதுப்பான எண்ணெயில் நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. இந்த பாருங்கள், இது போல் வெதுவெதுப்பான எண்ணெயில் நம்ம அரைத்து வைத்திருக்கோம் இல்லையா, அந்த விழுதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மொத்தமாக போட்டுறாதீங்க. அப்புறம் எண்ணெய் வந்து நம்மளுக்கு அப்படியே ரொம்ப நேரம் ஆகிற அந்த வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்கும். எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து ஒரு ஒரு எல்லாமே கலந்த மாதிரி ஒரு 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 வந்துடும். அப்புறம் நம்மளுக்கு அந்த எண்ணெயோடைய ஒரு நறுமணமும் அந்த கலரும் நம்மளுக்கு கிடைக்காது. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டுருங்க. இதோட வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூவையும் இதோட சேர்த்துக்கிட்டு நம்ம கொதிக்க வைக்கணுங்க. இது ரொம்ப கருப்பு கலர்லாம் ஆகக்கூடாதுங்க. மிதமாக நம்மளுக்கே தெரியும் முறு முறு ஆயிடுங்க. அதோட நம்ம நம்ம ஸ்டாப் பண்ணிடலாங்க. இந்த எண்ணெயை நீங்கள் ரெகுலராக டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் போகும்போதோ இல்லை காலேஜ் போகும்போதோ இல்லை நான் வேலைக்கு போகும்போதோ இது ரெகுலராக எடுத்துக்கோங்க. நம்ம வெறும் எண்ணெயை தேய்க்கிறதோட இது போல் எண்ணெயை நம்ம வீட்டிலே செஞ்சு நம்ம தேய்க்கிறதுனால பார்த்திங்கன்னா முடி நல்லா லாங்காக வளருதுங்க, கருமையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து கொஞ்சம் அடர்த்தி கம்மி தான் எனக்கு. ஆனால் இந்த எண்ணெய் வந்து நல்லாவே ரிசல்ட் தெரிஞ்சிருக்குங்க. நல்ல நீளமாக வளர்ந்துருக்குங்க. எனக்கு முடி கொட்டுது அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செஞ்சு இந்த சித்தர்கள் சொன்ன இந்த ஃபார்முலாவை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்கமானவங்களுக்கும் இந்த மெத்தடை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friend.